ஹை வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம அஞ்சலி வந்து ரொம்ப சேடாக உட்காந்துட்டு இருக்காங்க. அதை பார்த்த மகேஷ், என்ன அஞ்சலி ஏன் படிக்காமல் ரொம்ப சேடாக உட்காந்துருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு அஞ்சலி சொல்கிறாங்க, இல்லை இன்னைக்கு என் காலேஜில் ஒரு சம்பவம் நடந்துச்சுல, அதை நினச்சா என்னால் படிக்கவே முடியல. அவன் ரொம்பவே நல்ல பையன், நல்லா படிக்கிற பையன், அவனுக்கு போய் இந்த மாதிரி நிலமை வந்துருச்சு, அதை நினச்சாதான் எனக்கு ரொம்ப கவலையாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி வந்து மகேஷ் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட மகேஷ் வந்து சொல்கிறாங்க, அதுக்கு என்ன அஞ்சலி பண்ண முடியும், யார் யாருக்கு என்ன நடக்கணும்னு இருக்கோ அது நடந்து தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியை சமாதானப்படுத்துகிற மாதிரி பேசிட்டு மனசில் நினைக்கிறாங்க, அஞ்சலி நீ நினச்சிக்கிட்டு இருக்க அவன் நல்லவன், அவன் நல்லவனே கிடையாது, அவன்லாம் ஒரு மனுஷனே கிடையாது அப்படிங்கிற மாதிரி மகேஷ் வந்து மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அஞ்சலி வந்து ஃபோனையே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன நம்ம கவினுக்கு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பிச்சோமே, அதை பார்த்துட்டு எதுக்காக அவன் ரீப்ளே பண்ணாமல் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனையே பார்த்துக்கிட்டு இருக்க. அதுக்கு மகேஷ் சொல்கிறாங்க, என்ன அஞ்சலி எதுக்காக ஃபோனே பார்த்துக்கிட்டு இருக்க, இதெல்லாம் உன்னோட ஸ்டடீஸ்க்கு ஆகாது, நீ முதல்ல ஃபோனை வை அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து அஞ்சலியை திட்டுறாங்க. அப்போ அஞ்சலிக்கு ஒரே கவின் நினப்பாக தான் இருக்குது. கவினுக்கு என்னாச்சு, அவன் காலேஜுக்கும் வரல, எதுக்காக அவன் இப்படிலாம் பண்ணுறான், என்னாச்சு அந்த லூசுக்கா அப்படிங்கிற மாதிரியே திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மகேஷ்க்கு அஞ்சலி ஃபோன் நோண்டுறது சுத்தமாக பிடிக்கவே இல்லை. ஏன்னா மகேஷ்க்கு இப்போ அஞ்சலி மேலே டவுட் வருது, எதுக்காக அவள் ஃபோனை வெறிக்க வெறிக்க பார்த்துக்கிட்டு இருக்கா, படிக்கிறத கூட விட்டுட்டு இப்போ ஃபோனில் தான் அவள் ரொம்ப கான்சன்ட்ரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கா, இதை நம்ம எப்படியாவது மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ மகேஷ் மட்டும் அஞ்சலி ஃபோனை வாங்கி பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக அஞ்சலி கவினுக்கு வாய்ஸ் மெசேஜ் அனுப்பியிருக்கிறத மகேஷ் வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ மகேஷோட பிஹேவியர்லாம் ரொம்பவே மோசமாக இருக்குது. இப்போது கவின் மட்டும் அஞ்சலியை லவ் பண்ணுறான் அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளவுதான், நம்ம அஞ்சலியும் கவின் மேலே ஒரு வித பாசத்தோடு தான் இருப்பாங்க. அது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அஞ்சலிக்கு வந்து ரொம்பவே பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருக்கிறது கவின் தான். இப்போ வந்து இந்த விஷயம் மகேஷ்கெல்லாம் தெரிய வந்துச்சுன்னா கவினோட நிலைமை என்ன ஆகுன்றதை யோசிக்க கூட முடியல. அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம துளசி வந்து வெற்றி வாங்கி கொடுத்த வேலைக்கு தான் கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. அங்கே போயிட்டு நம்ம வேலையை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைல்ஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து மேனேஜர் வந்து பக்கத்தில் வராரு. என்ன துளசி பண்ணுற, வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டியா அப்படி இப்படின்னு பேசிட்டு துளசி மேலே கை வைக்கிறாரு. அப்போவே நம்ம துளசி புரிஞ்சுக்கிட்டாங்க, இவன் நம்ம கிட்ட தப்பாக அப்ரோச் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட இருந்து விளக்க பார்க்குறாங்க. ஆனால் மேனேஜர் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு துளசி, நீ இன்னும் நிறைய வேலையை கற்றுக்கணும் அப் அப்படின்னு துளசி கிட்ட தப்பாக பேசுறதை பார்த்த துளசி வந்து அங்கேருந்து பேக் எடுத்துக்கிட்டு அழுதுகிட்டே போயிடுறாங்க. நம்ம வெற்றியும் கண்டுபிடிச்சிடுறாங்க, என்னாச்சு ஏன் துளசி அழுதுகிட்டே போகிறாங்க, இதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு துளசி பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு போகிறாங்க. அங்கே போயிட்டு அங்கே துளசி அவங்க அம்மா மடியில் படுத்து அழுகுறாங்க. அப்போ தியா கேட்குறாங்க, என்னாச்சு துளசி அம்மா ஏன் அழுகுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஒன்றும் இல்லடாச்சலாம் அப்படின்னு சொல்லிட்டு துளசி வந்து தியாவை சமாதானப்படுத்தாங்க. இதெல்லாம் பார்த்த வெற்றிக்கு வந்து செம்ம கோவம் வருது. அந்த மேனேஜர் தான் ஏதோ துளசி கிட்ட தப்பாக நடந்திருக்கா, நம்ம சும்மா விடக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வெற்றி வந்து போயிட்டு மேனேஜர் கிட்ட கேட்குறாங்க, என்னப்பா நான் சொன்ன பொண்ணுக்கு நீ வேலை போட்டு கொடுத்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே அந்த மேனேஜர் சொல்கிறாங்க, வேலையெல்லாம் போட்டு கொடுத்தாச்சு, இன்னும் அவங்க கற்றுக்கிறதுக்கு நிறைய வேலை இருக்கா அப்படின்னு சொன்னோடனே நம்ம வெற்றிக்கு செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு. அந்த இடத்துலயே மேனேஜர் போட்டு அடி அடின்னு அடிச்சு வெளுத்து வாங்கிட்டார் தான் சொல்லலாம். நம்ம வெற்றி துளசிக்கு ஏதாவது ஒன்றுனா நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேனேஜரை அடி பின்னி எடுத்துட்டாரு. இனிமேட்டு என்னெல்லாம் நடக்குதுன்னு நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.